அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1971வது Kalai manna செய்தியின் மூலமாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் நடத்தி கொண்டு வருகிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து உங்கள் எல்லாரையும் தேவன் ஆசீர்வதித்து இந்த நாளில் நடத்துவாராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா சிறு குழந்தைகளுக்காக, பாதுகாப்புக்காக, அவர்களுடைய படிப்புக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த நாளிலும் இந்த Kalai manna ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின 3வது அதிகாரம் அதில் உள்ள 18வது வசனம். ஏனெனில் அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள், அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகஞ்சர் என்று உங்களுக்கு அநேக தரம் சொன்னேன், இப்பொழுது கண்ணீரோடு சொல்லுகிறேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த பிலிப்பு திருச்சபையாருக்கு பல தடவை புத்திமதியாய் ஆலோசனையாய் அவர் கண்டித்து உணர்த்தி சில ஆலோசனைகளை சொன்னார். ஆனா இந்த இடத்துல அவர் கண்ணீரோடு மறுபடியும் புத்திமதிகளை சொல்லுகிறார். பிலிப்பு திருச்சபையில் இருக்கிற விசுவாசிகள் சபையில இருந்து கொண்டே வேற கள்ள போதகர்களுடைய போதனையை கேட்டு நடக்கிறதை பார்த்து அவர் ஏற்கனவே புத்திமதி ஆலோசனைகளை எச்சரித்து கூறினார். இந்த இடத்துலையும் அவர் எச்சரித்து கூறுகிறார். நீங்கள் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலிருந்து 20வது வசனம் வரையும் நீங்க வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அதுல சில காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கள்ள உபதேசக்காரர்களுடைய சூழ்நிலை என்ன, அவருடைய முடிவு என்ன, அவர்கள் எதற்காக ஊழியம் செய்கிறார்கள் என்பதை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பிலிப்பு திருச்சபையில் இருந்து கொண்டு விசுவாசிகள் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வார்த்தையும் அவருடைய உதவி ஊழியக்காரர்கள் சொல்கிற வார்த்தைகளையும் கேட்காம வேற ஒருத்தங்க சொல்றதை கேட்கிறாங்க. ஆகவே தான் அவர் கண்ணீரோடு புத்திமதியை சொல்றார். இதை பார்த்து கொண்டு இருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய காலகட்டத்துல கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற சபை அது சிறிய சபையா இருக்கலாம், பெரிய சபையா இருக்கலாம், ஒருவேளை கிராமப்புறத்தில் இருக்கலாம், பட்டணத்தில் இருக்கலாம். அந்த சபை பாஸ்டர் நமக்கு என்ன வார்த்தைகளை சொல்றாங்களோ அதை கடைபிடித்து அதை பின்பற்றி நடக்க வேண்டும்.
இந்த பிலிப்பு திருச்சபையில் உள்ள விசுவாசிகள் வேற ஒருத்தங்க வேற கள்ள போதகர் சொல்றதை கேட்டுட்டு அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கல, உடன் ஊழியர்கள் வார்த்தைக்கு செவி சாய்க்கல. ஆகவே தான் அவர் சொல்றாரு, எங்களை பின்பற்றுங்க, நாங்க உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறத வசனங்களை பின்பற்றுங்க, எங்க ஊழியக்காரங்க சொல்றதை நீங்க பின்பற்றி நடங்க அப்படிங்கிறாரு. ஆனா அவங்க கேட்காம மற்றவங்க சொல்றதான் கேட்குறாங்க. ஆகவே தான் அவரு கண்ணீரோடு சொல்றாரு. சொல்லிட்டு அவங்க எதுக்காக ஊழியம் செய்யறாங்கன்னு சொல்லி இங்கே லிஸ்டையும் சொல்றாரு. நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து வரப்போகிறார், அதற்காக தான் காத்திருக்கிறோம் அப்படிங்கிறாரு. அப்போ இன்னைக்கு நம்ம எடுக்க வேண்டிய முடிவு என்னன்னா, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற திருச்சபை ஊழியருடைய நல்ல காரியங்களை பின்பற்றி நடக்கணும். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற மேய்ப்பருடைய ஆலோசனையின்படி ஜீவிக்கணும். அப்பந்தான் நமக்கு அவர் கணக்கு கொடுக்க முடியும். எப்படி அப்பா அம்மா நமக்கு பாதுகாப்பா இருக்காங்களோ, சபையினுடைய போதகரும் பாஸ்டருமா தான் நமக்கு ஒரு பாதுகாப்பு. அவங்க தான் ஆவிக்குரிய பெற்றோர். சில நேரங்கள்ல சிலருக்கு வெளியே பார்த்தோன்னே ரொம்ப நல்லா இருக்க, அதுல சபை அப்படி சொல்லி போய் பார்த்தா அங்கேயும் பெரிய பிரச்சனையும் தான் இருக்கு. அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தூரத்து பச்சை கண்ணுக்கு குளிர்ச்சியா. தூரத்துல இருந்து பார்க்க எல்லாம் நல்லா தான் இருக்கும். எல்லா குடும்பத்திலையும் பிரச்சனை இருக்கு. வீட்டுக்கு வீட்டு வாசப்படி, எல்லா குடும்பத்திலையும் எல்லா திருச்சபைகளிலும் பிரச்சனைகள், போராட்டங்கள், காரியங்கள் இருக்கு. ஆனா கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்க சபையில கடைசி வரை இருந்து அவருடைய ரகசிய வருகைக்கு போக ஆயத்தப்படணும். நமக்கு சொல்லி கொடுக்கிற ஊழியக்காரங்களுடைய வார்த்தைக்கு, வேத வசனத்துக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சு நடக்கணும். ஆனா இந்த சபை மக்கள் என்னன்னா, உள்ள இருந்துகிட்டே இவங்க சொல்றதெல்லாம் கேட்காம இந்த வார்த்தையை அலட்சியம் பண்ணிட்டு வேற ஒருத்தங்க சொல்றத அதை பார்த்து பின்பற்றுறதுனால இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், அவங்க கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞர் அப்படிங்கிறார். இதை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்க எதை ஃபாலோ பண்ணி நடக்கிறீங்க? நீங்க இருக்கிற சபையோடு இணைந்து உங்க போதகர் உடைய வார்த்தைக்கு, உங்க உதவி ஊழியர்களுடைய வார்த்தைக்கு, நல்ல வார்த்தைகளுக்கு பின்பற்றி நடங்க. அவங்க கர்த்தருடைய ஊழியக்காரர்கள். அவங்க முழு நேரமாய் தன்னை அர்ப்பணித்து உங்களுக்காக கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு நாளும் உங்கள் நிமித்தம் மனமடிந்து போகக்கூடாது. அவர்கள் வாயிலிருந்து உங்களை பற்றி, அவர் இருதயத்திலிருந்து உங்களை பற்றி சந்தோஷமான வார்த்தைகள் வர வேண்டும். அவங்கள்ட்ட எத்தனை காரியங்கள் நல்லா இருக்கு. சில இடத்துல சில சொல்லுவாங்க, அவங்க இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லி சொல்ற நீங்க எல்லாத்துலயும் 100க்கு 100 மார்க் வாங்கிட்டீங்களா? யோசித்து பாருங்க. எத்தனையோ மக்கள் இன்னைக்கு இடறி போகிறாங்க. உள்ள உட்கார்ந்துகிட்டே கர்த்தருடைய வார்த்தையை கேட்க மாட்டாங்க. வேற ஒருத்தர் வார்த்தையை கேட்டுட்டு அவங்க நமக்கு கணக்கு கொடுக்க முடியாது. அவங்க நம்முடைய நல்லது பொல்லதுக்கு வர முடியாது. அவங்க பார்த்து பிரைஸ்லாம் சொல்லிட்டு தான் போவாங்க. நமக்கு உத்தரவாதம் செலுத்த முடியாது. நம்முடைய சொந்த பந்தங்களை எடுத்துக்கோங்க, நமக்கு உத்தரவாதம் செலுத்த முடியுமா? செலுத்த முடியாது. நம்முடைய அப்பா அம்மா தான் நமக்கு உத்தரவாதம் செலுத்த முடியும். அதே போலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, நீங்க என்ன பின்பற்றுங்க, என்னுடைய நாங்க சொல்ற வார்த்தையை பின்பற்றுங்க அப்படிங்கிறார். இன்னைக்கு நம்ம நல்ல தீர்மானத்தை எடுத்து ஆண்டவர் கொடுத்த சபையில போதிக்கப்படுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். ஆண்டவருடைய வருகைக்கு போக ஆயத்தப்படணும். அந்த வருகையை எதிர்பார்த்து கொண்டிருங்க. ஒண்ணு இயேசு வருவார், இல்லைன்னா நம்ம அவர்கிட்ட போவோம். இந்த ரெண்டுல எது ஒன்னாட்டும் ஆண்டவர் சீக்கிரம் செய்வார். எனவே ஆயத்தப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக வருகிறோம். தொடர்ந்து ஆண்டவரை ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை எங்களோடு கூட நீர் பேசுகின்ற ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவர் ஸ்தோத்திரம் உம்முடைய வார்த்தையின்படி நீர் தந்திருக்கிற திருச்சபை ஊழியர்களுடைய ஆலோசனையின்படி நடக்க, தேவ வார்த்தையின்படி ஜீவிக்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. எல்லா தடைகளும் விலகட்டும். இந்த நாட்களில ஆண்டவர் ஸ்தோத்திரம், அநேகர் வேறு விதமாய் நடந்து கொண்டு இருக்கிறார்களப்பா. அவர் கிறிஸ்துவின் சுவிசேஷத்துக்கு பகஞ்சர் என்று நீ சொன்னீர் ஆண்டவரே. தொடர்ந்து நாங்கள் உம்முடைய வார்த்தையின்படி ஜீவிக்க கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியின் வழியாய் சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.